பணி நிரந்தரம் கோரி செவிலியர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற நோக்கம் அரசுக்கு துளிக்கூட இல்லை என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளில் நிரந்தர பணியாளராக சேர உரிமை கோர முடியாது எனவும், காலி பணியிடங்கள் உருவாவதை பொறுத்துதான் பணியில் சேர முடியும் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுதான் அவர்கள் சேருகிறார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
அதை சொல்றது வெளியில என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல அவங்க என்னத்துக்காக ஒத்துக்குன்னு இந்த வேலைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, she he cannot claim as a right for regular post in the time scale or uh, time scale of pay on completion of two years of service. ரெண்டு வருஷத்துல வேலைக்கு சேர்ந்த உடனே அவங்க வந்து டைம் ஸ்கேல் எங்களை சேர்க்கணும்னு உரிமை கொண்டாட முடியாது. He will be absorbed into regular time scale of pay as and when vacancies arise according to the seniority of selection. காலி பணியிடங்கள் உருவாகிறத பொறுத்து இவங்க உள்ள சேர்க்கணும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.